அஸ்ஸாமில் என்ஆர்சியை கொண்டு வந்து எந்த சதி வேலையை தீட்டினார்களோ அதே சதி வேலையை இப்போது பீகாரிலே என்ஆர்சின்ற பேர் இல்லாம தேர்தல் ஆணையத்தின் மூலமாக உள்ளே நுழையக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட அரசியலை இன்று பாஜக கையில் எடுத்திருக்கிறது. ஏழு புள்ளி ஏழு மூணு கோடி பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு பேருடைய டேட்டாவையும் ஜூலை இருபத்தி ஆறுக்குள்ள பதிவு செய்யணும். இது எப்படி சாத்தியப்படும்? இதுல இந்தியர்கள் மூணு கோடி பேர் பாதிப்பாங்க, வெறும் முஸ்லீம்களுக்கு மட்டும் பாதிக்கப்படல. இதுல வந்து நீங்கள் பீகாரை எடுத்தீர்கள் என்று சொன்னால் படிப்பறிவு இல்லாத மக்கள் அவங்க டேட்டாவெல்லாம் கொடுத்து அவங்க போய் தங்களுடைய குடியுரிமை நிரூபிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில பீகார்ல ஒரு கொள்ளைப்புறமாக ஒரு சதி வேலையை தீட்டி பாஜக ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கான மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளை அதனுடைய சிந்தனைகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இந்தியாவிலே ஆங்கில ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய, தமிழக ஊடகங்கள் எல்லாம் அமைதியாக கடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பற்றி தான் இந்த செய்தியும் சிந்தனையும் வாயிலாக நாம் பேச இருக்கின்றோம். பீகார் தேர்தல் நெருங்கிவிட்ட இந்த சூழ்நிலையிலே ஆளக்கூடிய ஆளும் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் தேர்தலிலே மிகப்பெரிய முனைப்பு காட்டி வருகின்றார்கள். எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து மகா கூட்டணி என்ற பெயரிலே ஒரு கூட்டணியை அமைத்து பீகார் சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பாசிச பாஜக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக சில சதி வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் இந்தியாவில் உள்ள ஆங்கில பத்திரிகைகள் இப்பொழுது பரபரப்பாக அது குறித்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நம்மால் காண முடிகிறது. இந்த தேர்தல் வந்துவிட்டது என்று சொன்னால் தன்னுடைய சித்து வேலைகளை பாஜக ஆரம்பித்துவிடும். கடந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் நிறைய குளறுபடிகள் நடந்தது. இது குறித்து காங்கிரஸ் கட்சி பாராளுமன்றத்தில் பல முறை கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் நடக்கின்றதுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வாக்குகளில் பல வித்தியாசங்கள். அது பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தது. சட்டமன்ற தேர்தலில் அப்படியே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம கடந்த தேர்தலில் பார்க்கக்கூடிய சூழல் இருந்தது. அதைத்தான் காங்கிரஸ் கடுமையாக எதிர்க்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இது போன்ற விஷயங்களில் கண்காணிக்க வேண்டும், இது முறைகேடு நடந்திருக்கிறது, இவிஎம் மிஷினில் வந்து பல இடங்களிலே முறைகேடு நடந்திருக்கிறது என்பதை கடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் ரொம்ப கடுமையாக பாராளுமன்றத்தில் எதிர்த்து குரல் எழுப்பி கொண்டே இருந்தார்கள். அது முடிந்து விட்ட இந்த சூழ்நிலையில அடுத்து வர இருக்கக்கூடிய பீகார் தேர்தலில் இப்பொழுதே பாஜக வேலையை ஆரம்பித்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையம் மூலமாக சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். பீகாரை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஏழு புள்ளி ஏழு மூணு கோடி வாக்காளர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்கு மூன்று கோடி வாக்காளர்களை அந்த பட்டியலிலிருந்து நீக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சதி பீகாரிலே அரங்கேறி கொண்டிருக்கிறது என்பதை காங்கிரசுடைய தலைவர்கள், திரிணாமுல் காங்கிரசுடைய தலைவர்கள், ராஷ்டிரிய ஜனதா தளுடைய தலைவர்கள் எல்லாம் இப்போது ஒருமித்து குரல் எழுப்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நம்ம பீகாருடைய இப்பொழுது நடைபெறக்கூடிய சூழலை நம்ம கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இதைத்தான் ஆங்கில ஊடகங்கள் என்ன ஒரு சூழல் பீகாரிலே நடக்கிறது என்பதை ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் எச்சரிக்கையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு சூழ்நிலை இப்பொழுது தற்போது பீகாரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் தேர்தல் ஆணையம் கடைபிடித்த பல ஒழுங்குமுறைகள் எல்லாம் இப்பொழுது காற்றில் தூக்கி வீசப்பட்டிருக்கிறது. மூன்று கோடி வாக்காளர்களை பட்டியலிலிருந்து சாதாரணமாக நீக்கிட்டு போற மாதிரியான ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சிறுபான்மை சமுதாய மக்கள், தலித் பழங்குடியின மக்கள் எல்லாம் இந்த இடத்துல வாக்குரிமை இழந்து, இந்திய நாட்டில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உரிமை வாக்குரிமை, அந்த வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு வேலையை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தை பாஜக இப்பொழுது பீகாரிலே அரங்கேற்றி கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ராஷ்டிரிய ஜனதா தளுடைய எம்பியா இருக்கக்கூடிய மனோஜ் ஜா, திரிணாமுல் காங்கிரஸ் உடைய எம்பியா இருக்கக்கூடிய மகுவா மொய்த்ரா, ஜனநாயக சீர்திருத்த சங்கம், மக்கள் உரிமை கழகம்னு நிறைய பேர் இப்பொழுது இதற்காக உச்சநீதிமன்றத்திலே தேர்தல் ஆணையத்துடைய இந்த முறைகளை எல்லாம் சுட்டிக்காட்டி வழக்கு தொடர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. அதே போல அரசியல் கட்சி தலைவர்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் காங்கிரஸ் இதை வன்மையாக கண்டிக்கிறாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறாங்க, ராஷ்டிரிய ஜனதா தள் இதை வன்மையாக கண்டிக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் இதை வன்மையாக கண்டிக்கிறாங்க, திமுக இதை கண்டிக்கிறார்கள் என்று சொல்லி அரசியல் கட்சிகள் எல்லாம் இப்பொழுது விழிப்புணர்வு பெற்று பீகாரிலே நடக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக மோசடி என்பதை விளங்கி எல்லோரும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்ன வேலை செய்யறாங்கனாக்கா, இதுக்கு முன்னாடி இருந்த சூழல் வேற, இப்ப அப்படியே சூழல் மாறுகிறது. பதினோரு ஆவணங்கள் கேட்கிறார்கள். தான் இந்த நாட்டினுடைய இந்திய குடிமகன் என்பதை நிரூபித்து தன்னுடைய ஜனநாயக உரிமையாக இருக்கக்கூடிய வாக்கு செலுத்தக்கூடிய அந்த நிலைக்கு ஒருவர் தயாராக வேண்டும் என்று சொன்னால் பீகார்ல உள்ள ஏழு புள்ளி ஏழு மூணு கோடி பேரும் இப்ப அதை புதுசா நிரூபிக்கணும். இவ்வளவு நாள் அவங்க ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் நடந்திருக்கிறது. இவ்வளவு வாக்களித்த அந்த மக்களுக்கு இப்ப தேர்தல் ஆணையம் புதிதான சில கெடுபிடிகளை விதிக்கிறார்கள். புதுசா பதினோரு ஆவணம் கேட்கிறாங்க. இவ்வளவு நாள் இருந்த எல்லா ஆவணங்களும் அந்த பதினோரு ஆவணங்களுக்குள்ளே இடம்பெற்றிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அதாவது வாக்காளர் அட்டைன்றது எவ்வளவு முக்கியமானது, அதை வச்சுதான் இவ்வளவு நாள் தேர்தலை வாக்களிச்சோம். இந்த பதினோரு ஆவணத்துல வாக்காளர் அடையாள அட்டை இல்லை, குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு ஒரு இந்திய குடிமகனுக்கு, அதனால தானே ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டது. ரேஷன் அட்டை அதுல இல்லை, ஆதார் கார்டு இல்லை. பதினோரு ஆவணங்களை அரசு கேட்கிறது. அந்த பதினோரு ஆவணங்கள்ல பிங்கரை வைங்க, கண்ணை காட்டுங்க, அங்க போங்க இங்க போங்க, லைன்ல நில்லுங்கன்னு அலைகழித்து இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட ஆதார் அட்டை பட்டியலிருந்து தூக்கிட்டாங்க. ரேஷன் கார்டு இல்லை, ஆதார் அட்டை இல்லை, வாக்காளர் அட்டை இல்லை, நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு போகக்கூடிய அந்த அடையாள அட்டையும் தூக்கிட்டாங்க. அப்போ பதினோரு ஆவணங்களை கேட்குறாங்க. எல்லாவற்றையும் ஏற்கனவே புழக்கத்தில் இருந்ததை எல்லாம் தூக்கிவிட்டு புதிதாக பதினோரு ஆவணங்களை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய சதி, எவ்வளவு பெரிய ஒரு அநியாயத்தை பீகாரிலே தேர்தல் ஆணையம் அரங்கேற்ற முன் வந்திருக்கிறது.
பாஜகவுடைய மிகப்பெரிய திட்டமிட்ட சதியை அரசியல் கட்சிகள் உணர்ந்து கொண்டார்கள், சமூக செயற்பாட்டாளர் உணர்ந்து கொண்டார்கள். அதனால தான் உச்ச நீதிமன்றத்துடைய அந்த நிலையை நாடி இருக்கிறார்கள். கேட்கிற அந்த தகவலை பாருங்களேன். ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னால் பிறந்தவர்கள், எயிட்டி செவன் அந்த ஜூலை ஒன்று இருக்குல்ல, அதுக்கு முன்னால் பிறந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய பிறப்பு சான்றிதழ், எந்த ஊர்ல பிறந்தோன்றத ஆதாரத்தையும் அதில் இணைச்சி தரணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னால் பிறந்தவங்களுக்கும் சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்கு இந்த ஆவணங்கள் இருக்காது. இது வந்து அந்த மூணு கோடி பேரை தூக்கிறதுக்கான பெரிய பிளான் இது. அடுத்தது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பிறந்தவர்களுடைய அதை தனியாக அந்த டேட்டாவை எடுத்து அதில் பிறப்பு சான்றிதழ் தரணும், எந்த ஊரில் பிறந்தவங்கன்றதை தரணும். பெற்றோர் ஒருவருடைய அம்மா அப்பா இருக்கிறாங்கன்னு சொன்னால் யாராவது ஒருத்தருடைய ஆதாரத்தை அதில் சமர்ப்பிக்கணும். அதே மாதிரி டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த டேட்டா, டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறந்தவர்களாக இருந்தால் பிறப்பு சான்றிதழ் தரணும், எந்த ஊரில் பிறந்தோன்ற ஆதாரத்தை தரணும், பெற்றோர்கள் இருவருடைய ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கணும். டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே இருக்கு. அதாவது என்ஆர்சின்னு ஒன்று எதிர்த்தாங்கல்ல, சிஏஏ சட்டம் கொண்டு வரும்போதே இது என்ஆர்சியுடைய என்பிஆருடைய மறுவடிவம், நீங்கள் குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருகிறீர்கள், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சதி என்ன என்பதெல்லாம் நம்ம கடந்த காலங்களில் விரிவாக விளக்கமாக சமூக மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இந்தியாவில் இதை உணர்ந்து கொண்டு பல சமூக செயல்பாட்டாளர்கள், அரசியல் தலைவர்கள்லாம் இதற்கு எதிராக குரல் கொடுத்திருந்தார்கள். இந்த என்ஆர்சியை வேறொரு பேரில் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பீகாரிலே கடைபிடிக்க ஆரம்பிக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சதி இது. அஸ்ஸாமில் என்ன பண்ணீங்க? இதே மாதிரி கொண்டு வந்து இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவராக இருந்தவருக்கே நீ இந்த நாட்டு குடிமகன் இல்லைன்னு சொன்னவங்க, இந்தியாவில் இராணுவத்தில் பணிபுரிந்தவரையே இந்த நாட்டு குடிமகன் இல்லைன்னு என்று சொன்னவர்கள், அஸ்ஸாமில் என்ஆர்சியை கொண்டு வந்து எந்த சதி வேலையை தீட்டினார்களோ அதே சதி வேலையை இப்போது பீகாரிலே என்ஆர்சின்ற பேர் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக உள்ளே நுழையக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட அரசியலை இன்று பாஜக கையில் எடுத்திருக்கிறது. ஏழு புள்ளி ஏழு மூணு கோடி பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு பேருடைய டேட்டாவையும் ஜூலை இருபத்தி ஆறுக்குள்ள பதிவு செய்யணும். இது எப்படி சாத்தியப்படும்? இந்தியாவில் உள்ள சிஸ்டம் என்ன? எப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது? ஜூலை இருபத்தி ஆறுக்குள்ள ஏழு புள்ளி ஏழு மூணு கோடி பேருடைய டேட்டா உள்ள என்ட்ரி பண்ணக்கூடிய சிஸ்டம் இருக்கா? இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர் போய் நாங்கள் தக்கல்ல டிக்கெட் போடணும்னா பதினோரு மணிக்கு தக்கல்ல டிக்கெட் போட முடியல. ஆயிரம் பேரை கொள்ளக்கூடிய அளவுக்கு சர்வர் இல்லை இந்த ஒன்றிய அரசிடம் என்று சொன்னால் கோடிக்கணக்கான மக்கள் தங்களுடைய பதிவுகளை எப்படி செய்ய முடியும்? அதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான தொழில்நுட்பம் இருக்கிறதா? டிஜிட்டல் இந்தியா பேசுவார், மேக் இன் இந்தியான்னு பேசுவாங்க. ஆனால் எதுவுமே அங்கே உருப்படியாக இருக்கா? ஏழு புள்ளி ஏழு மூணு கோடி பேருடைய டேட்டாவை ஜூலை இருபத்தி ஆறுக்குள்ள உள்ள பதிவு செய்யணும் என்று சொன்னதே இதில் நிறைய தில்லுமுள்ளு பண்ணி அதை பதிவேற்றம் பண்ண முடியாமல் அவங்கள அலைகழிக்க விட்டு அவங்க அதை பதிவு செய்யாமல் அந்த வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குரிமையை செலுத்த முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்தி பாஜக கொள்ளைப்புறமாக ஆட்சி கட்டிலில் அமரக்கூடிய ஒரு வேலையை இதன் மூலமாக செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். பாஜகவுடைய எல்லா வேலையும் இப்படி தான் நடக்கும். ஒரு நியாயம் பேசுவாங்க, செய்யறதெல்லாம் மிகப்பெரிய அக்கிரம அநியாயமா இருக்கும். நியாயம் பேசுறது முத்தலாக்கு பேசுனாங்கல்ல, முஸ்லீம் பெண்கள் கண்ணீர் சிந்தினார்கள். யார்கிட்ட? மோடி கிட்ட. மோடி முஸ்லீம் பெண்கள் மேல அக்கறை உள்ளவரா? முஸ்லீம் பெண்களை காக்கக்கூடியவரா? என்றாவது தன்னுடைய அரசியல் கட்சியில இருநூத்தி நாற்பது எம்பிகளை கொண்டு அரசியல் அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய பாஜக ஒரு முஸ்லீமுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்களா? இருபது சதவீத முஸ்லீம்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த தேசத்துல ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களை புறக்கணித்து விட்டு, இஸ்லாமியர்களை வந்து ஓரங்கட்டி விட்டு, இஸ்லாமியர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டு, தேர்தல் பிரச்சாரத்தின் போது இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு அரசியலை தூவி விட்டு பேசுறது என்ன? முஸ்லிம் பெண்கள் கண்ணீர் சிந்தினார்கள், அதற்காக முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தார்ல, அதுல நியாயம் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெண்ணை ஒருவன் அநியாயமாக தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லிடுறான், இவனை கொண்டு போய் ஜெயிலில் மூணு வருஷம் போட்டுருவாங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை ஒரு தவறான முறையிலே முத்தலாக் என்று சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அவனை கொண்டு போய் ஜெயிலில் போட்டு மூணு வருஷம் அவன் உள்ளே இருந்தானா இந்த பெண்ணை யார் பாப்பா? சட்டம் வகுக்கிறதுலையும் திட்டம் போடுறதுலையும் எந்த ஒரு அடிப்படையுமே இருக்காது. ஆனால் நியாயம் மாதிரி பேசுவாங்க. சிஏஏ சட்டத்தை கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க? அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டு வந்தார்கள் என்று சொன்னார். இது ஜனநாயக நாடு, இது மதசார்பற்ற நாடு. இந்த நாட்டில் மதத்தின் அடிப்படையில் சட்டங்கள் வகுக்கக்கூடாது. ஏன் முஸ்லீம்களை சொல்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த நாட்டில் துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள். அப்ப அந்த நாட்டில் துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளிலிருந்து துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள். அவருடைய கேள்வி என்னன்னா பதிலே கிடையாது. இலங்கையிலிருந்து தமிழர்கள் வந்தார்களே, என்ன அவங்க நிலைமை, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கலாமா என்று மிகப்பெரிய அளவில் குரல் எழுப்புகின்ற போது கூட வாயை முடிக்கிட்டு இருந்தாங்க சங்கிங்க, பதிலே கிடையாது. ஆனால் பேசும்போது நாங்கள் நியாயத்தை பேசுகிறோம், இந்த நாட்டினுடைய நலனுக்காக நாங்கள் பேசுகிறோம்லாம் சும்மா வாயிலே வடை சுடுறது. எப்ப பாரு வடையை சுடுவாங்க. கேட்டால் காஷ்மீருடைய சிறப்பந்தஸ்தை நீக்கிறாங்க. என்ன சொன்னீங்க? காஷ்மீர் வந்து இந்தியாவில் உள்ள ஒன்று, அதுக்கு மட்டும் ஏன் தனி சட்டம்? காஷ்மீருடைய சிறப்பந்தஸ்தை நீக்க போறோம். நீங்க ஏன் சிறப்பந்தஸ்து கொடுத்தோம்? அது பின்னாடி பெரிய வரலாறு. அதை நீக்கிறதே ஒரு பெரிய அநியாயம். நம்ம அதுக்குள்ள போல. காஷ்மீருக்கு மட்டும்தான் சிறப்பந்தஸ்து இருக்கா? எத்தனை வடகிழக்கு மாநிலங்களுக்கு சிறப்பந்தஸ்துகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஒன்றுத்துக்கும் பதில் கிடையாது. ஆனால் அவர் நியாயம் பேசுகிற மாதிரி அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் தொடர்ச்சியாக அரங்கேற்றி கொண்டிருக்கிற மாதிரி தேர்தல் நடத்தை விதிகளுக்காக பங்களாதேஷிலிருந்து ஊடுருவி விட்டார்கள் பீகாரில் என்று சொல்லி அதற்காக நடத்தப்படுவதாக ஒரு மாயை ஏற்படுத்துறாங்க. என்ன சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், பீகாரிலே உள்ள முஸ்லீம்கள் இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள் கிடையாது. அவர்கள் வெளியிலிருந்து அகதிகளாக உள்ளே வந்து இங்கே தஞ்சம் புகுந்து இந்த நாட்டில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அடையாளம் காட்டப் போகிறோம் என்ற ஒரு வதந்தியை இப்போ கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எதை அஸ்ஸாமில் பண்ணாங்களோ அதே சேம் டிட்டோ இன்னைக்கு பீகாரில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமுதாயத்துடைய வாக்குரிமை பறிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதற்காக இதில் இந்தியர்கள் மூணு கோடி பேர் பாதிப்பாங்க. வெறும் முஸ்லீம்களுக்கு மட்டும் பாதிக்கப்படல. இதில் வந்து நீங்கள் பீகாரை எடுத்தீர்கள் என்று சொன்னால் படிப்பறிவு இல்லாத மக்கள் அவங்க இந்த மாதிரியான டேட்டாவெல்லாம் கொடுத்து அவங்க போய் தங்களுடைய குடியுரிமை நிரூபிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் பீகாரில் ஒரு கொள்ளைப்புறமாக ஒரு சதி வேலையை தீட்டி பாஜக ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கான மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் கொடுத்த ஆதார் இல்லைன்னா ஆதாருடைய நிலை என்ன? எதுக்கு ஆதார்? வாக்காளர் அட்டை வேண்டாம்னாக்கா வாக்காளர் அட்டை என்ன, எதுக்கு கொடுத்தார்கள்? அதனுடைய நிலை தான் என்ன? இந்தியாவில் இவ்வளவு நாள் அந்த வாக்காளர் அடையாள அட்டையை வைத்துக்கொண்டு வாக்கு செலுத்தி கொண்டிருந்துமே அதனுடைய நிலையை என்னதான் சொல்ல போகிறார்கள் பாஜகவினர்? இவ்வளவு நாள் இருந்த அந்த அரசு ஆவணத்திற்குரிய மரியாதை தான் என்ன? எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் நாசமாக்கிட்டாங்க. அப்போ இது வந்து ஏதோ பீகாருக்கு மட்டும் உள்ளதுன்ற மாதிரி நினைக்கக்கூடாது. இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அடுத்து வர இருக்கிறது. தேர்தல் ஆணையம் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இதுக்கு அடுத்து வந்து மேற்கு வங்கம், தமிழகம், டெல்லி, கேரளா எல்லா இடத்திலும் இந்த நிலை தொடரும். தமிழகத்திற்கு வந்தால் எட்டு கோடி வாக்காளர்களும் தாங்கள் வாக்காளர்கள் என்பதை புதிதாக நிரூபிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு மாபாதக செயலை கையில் எடுத்திருக்கிறார்கள். இது சர்வாதிகாரத்துடைய ஆரம்பம். இதை விளங்கி அரசியல் கட்சிகள் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்யணும். எப்பவுமே தேர்தல் முடிந்ததற்கு பிறகுதான் பாஜக குதிரை பேரத்தில் ஈடுபடுவாங்க. எலெக்ஷன்லாம் முடிஞ்சிடும். எந்த கட்சி வந்திருக்கு, யார் யார் எவ்வளோ எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, எந்த கட்சியில் யார் யாரெல்லாம் விலை வாங்கலான்னு குதிரை பேரெல்லாம் எலெக்ஷனுக்கு பின்னாடி நடக்கும். அதெல்லாம் பழைய ட்ரெண்டு. இப்போ பாஜக என்ன பண்ணிட்டாங்கன்னா இவிஎம் மிஷினை பயன்படுத்தி தேர்தலில் முறைகேடுகள் பண்ணுறது, இது இல்லாமல் இப்போ முன்னாலேயே இந்த மாதிரியான வாக்காளர் லிஸ்ட்டை ஏற்கனவே மகாராஷ்டிராவில் செய்த அதே அந்த சித்து வேலையை வேறொரு ரூபத்தில் இங்கே செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்பாகவே அந்த சதி திட்டங்களை எல்லாம் தீட்டி இதன் மூலமாக எப்படி பாஜக தான் ஆட்சி கட்டில் அமரலாம் என்ற திட்டத்துடைய ஒரு பங்கு தான் இது. இது ஆங்கில ஊடகங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தமிழக ஊடகங்கள் வாய் மூடி அமைதியாக இருக்கிறீங்க. இந்த சதியை புரிந்து கொள்ளுங்கள். இது இந்த தேசத்திற்கு எதிராக நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநியாயம். இந்திய நாட்டினுடைய குடிமக்களையே, இந்திய நாட்டினுடைய அந்த வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு அநியாய அரசியலை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும், பத்திரிகையாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், சமூக செயற்பாட்டாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், பொதுமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை இன்றைய செய்தியும் சிந்தனையாக வைத்துக் கொண்டு ஒரு எச்சரிக்கை ஒன்றிய அரசுக்கு சொல்லிக் கொள்கிறோம். N R C பெயரிலே உள்ளே வர முடியாது என்ற அந்த இயலாமையினால் ஏற்கனவே அந்த போராட்டம்லாம் கடுமையான வலிமையான போராட்டங்களை சந்தித்த விளைவு இன்னைக்கு சிஏஏவை கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறாங்க. என்ஆர்சியையும் என்பிஆரும் கையில் எடுக்க முடியல. கொள்ளைப்புறமாக வேறொரு சதி திட்டத்தின் வாயிலாக நீங்கள் இந்தியாவில் உள்ள மக்களுடைய, குறிப்பாக சிறுபான்மை சமுதாய மக்களுடைய வாக்குரிமையை பாஜக அரசு பறிக்க நினைத்தது என்று சொன்னால் இந்தியா கடுமையான ஜனநாயக போராட்டங்களை சந்திக்கும். இந்திய முஸ்லிம்கள் களத்திற்கு வருவார்கள், ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். ஒன்றிய அரசுடைய தூக்கம் கலைந்து போகும் என்பதை இன்றைய செய்தியும் சிந்தனையும் வாயிலாக ஒரு எச்சரிக்கையாக நாம் ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر، الله أكبر.